சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய எந்த தசாபுத்தியில் திருமணம் கைகூடும் என்பதை விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் திருவாதிரை நட்சத்திரம், இது மிதுன ராசியில் வருகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசு வலியுறுத்தலின்படி திருமண வயது பெண்ணிற்கு பத்தொன்பது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது திருமண சட்டத்தின்படி பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக ராகு மகாதிசை வரும். அதற்கு அடுத்தபடியாக முறையே குரு திசையும் சனி மகாதிசையும் வரக்கூடும். அதில் இதில் அதாவது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர் ஆண் பெண் இருவருக்கும் ராகு திசை முடிந்து குரு திசை நடப்பில் இருக்கும் காலத்தில் சிலருக்கு இந்த அரசு சட்டப்படி பத்தொன்பது வயது பெண்ணிற்கும் ஆணிற்கு இருபத்தி ஒரு வயது பூர்த்தியாகி திருமண காலமாக நடப்பில் இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு குரு திசைக்கு பிறகு வரும் சனி திசையில் அவர்களுக்கு இந்த திருமண சட்டத்தின்படி பத்தொன்பது வயது பெண்ணிற்கும் இருபத்தி ஓரு வயது ஆணிற்கும் பூர்த்தியாகி நடப்பில் இருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் முதலில் வரும் ராகு மகாதிசை முடிந்து குரு திசை நடப்பில் இருந்து அதில் பத்தொன்பது மற்றும் இருபத்தோரு வயது பூர்த்தியான ஜாதகர்களுக்கு குரு திசை குரு மகாதிசையிலும், குரு திசை புதன் மகா புத புத்தியிலும், குரு திசை சுக்கிர புத்தியிலும், குரு திசை சந்திர புத்தியிலும் திருமணத்திற்கான காலங்களாக உகந்த காலங்களாக இருக்கக்கூடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், குரு திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு குரு திசையில் குரு புத்தியும், குரு திசையில் புதன் புத்தியும், குரு திசையில் சுக்கிர புத்தியும், ஒரு சிலருக்கு குரு திசையில் சந்திர புத்தியும் திருமணத்திற்கு உகந்த காலமாக இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு குரு திசை முடிந்து சனி திசையில் மேற்கூறிய பத்தொன்பது வயது பூர்த்தியும் இருபத்தோரு வயது பூர்த்தியும் இருக்குமேயானால் அவர்களுக்கு சனி மகாதிசையில் புதன் புத்தியும், சனி மகாதிசையில் சுக்கிர புத்தி மற்றும் சனி மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கான யோக பாக்கிய திசையாக வந்து திருமணம் நிறைவேற்றி தரும். இதை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி இது நல்ல யோக காலமா, நல்ல யோக திசையா, மேலும் கூடுதலாக கோச்சாரத்தில் கிரக அமைவுகள், கிரக இணைவுகள், பார்வைகள், அவர்களுடைய லாபங்கள் எல்லாற்ற எல்லாவற்றையும் திருமணத்திற்கான உகந்த காலமா என்பதை ஜோதிடரை அணுகி தெரிந்து தெளிவு பெற்று பிறகு திருமணத்திற்கான வேலைகளில் ஈடுபடுவது சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.